குழந்தை திருமணம் இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்குள்ள ஒரு கோபம், ஒரு அதிர்ச்சி வருது இல்லையா? ஆனா இதே விஷயம் ஒரு காலத்துல சமூகத்துல ரொம்ப சாதாரணமா ஏத்துக்கிட்ட ஒரு பழக்கமா இருந்துச்சுன்னு சொன்னா நம்ப முடியுதா? எப்படி ஒரு பயங்கரமான குற்றம் ஒரு காலத்தோட கலாச்சாரமா இருக்க முடியும்? வாங்க, இந்த முரண்பட்ட உண்மையோட ஆழமான வரலாற்றை கொஞ்சம் தோண்டி பார்ப்போம்.
முதல்ல நாம இந்த கேள்வியிலிருந்து தான் ஆரம்பிக்கணும். அவங்க செஞ்சது சரியா தப்பான்னு தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க ஏன் அப்படி செஞ்சாங்க, அவங்க வாழ்ந்த உலகம் எப்படி இருந்துச்சு? இங்க பாருங்க, இதுதான் அந்த பெரிய முரண்பாடு. அன்னைக்கு சமூகத்தோட ஒரு அங்கமா இருந்தது, இன்னைக்கு சட்டத்தோட பார்வையில ஒரு மன்னிக்க முடியாத குற்றம். இந்த மிகப்பெரிய மாற்றம் எப்படி, ஏன் நடந்துச்சு, இதை தான் நம்ம இப்ப ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இந்த ரொம்பவே சிக்கலான வரலாற்றை நம்ம எப்படி புரிஞ்சுக்க போறோம்னா, முதல்ல இது ஏன் ஒரு வழக்கமா இருந்துச்சுன்னு பார்ப்போம். அப்புறம் வயசுங்கிற ஒரு கான்செப்டே இல்லாத ஒரு உலகத்தை பத்தி பேசுவோம். அதுக்கு பின்னால இருந்த கொடூரமான காரணங்கள், இதுல மதத்தோட பங்கு என்ன, இதனால ஏற்பட்ட பாதிப்புகள், கடைசியா வரலாற்றை ஒரு சாக்கா சொல்லலாமான்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா அலச போறோம். ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். முதல்ல குழந்தை திருமணம்னா இன்னைக்கு நாம என்ன சொல்றோம், அதோட வரையறை என்னன்னு தெளிவா பாத்தரலாம். அப்பதான் நாம எல்லாரும் ஒரே பக்கத்துல இருப்போம்.
சோ சிம்பிளா சொன்னா 18 வயசுக்கு கீழே கல்யாணம் பண்ணி வச்சா அது குழந்தை திருமணம். இன்னைக்கு அது சட்டப்படி குற்றம், அறிவியல் படி ஆபத்து. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா நாம இங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அந்த காலத்துல இத ஒரு தப்பாவே பார்க்கல. அது அவங்களோட வாழ்க்கையில ஒரு சாதாரண இயல்பான ஒரு விஷயம்.
உடனே உங்க மனசுல ஒரு கேள்வி வரும், என்னது, அவங்க குழந்தைங்கன்னு கூடவா அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. ஆச்சரியமா இருக்கும். ஆனா உண்மை என்னன்னா, நாம இன்னைக்கு சொல்றோமே சைல்ட்ஹுட், டீனேஜ்னு, அந்த மாதிரி ஒரு ஐடியாவே அப்போ கிடையாது.
அப்போ வயசுக்கு மதிப்பே இல்லையா? ஆமா, அதுதான் இங்க இருக்கிற ட்விஸ்ட். வாங்க, இப்ப நம்ம வயசை நம்பரா பார்க்காத ஒரு உலகத்துக்குள்ள டைம் டிராவல் பண்ணி போவோம். சும்மா யோசிச்சு பாருங்களேன், அப்படி ஒரு உலகம் எப்படி இருக்கும்னு.
ஏன் வயசை கணக்குல வைக்கல? சிம்பிள். இன்னைக்கு மாதிரி பர்த் சர்டிபிகேட் அப்போ கிடையாது. ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வொரு கேலண்டரை யூஸ் பண்ணாங்க. அதனால ஒருத்தரோட வயசை கரெக்டா ட்ராக் பண்றதுக்கு எந்த ஒரு முறையான சிஸ்டமே இல்ல.
சரி, வயசை வச்சு முடிவு பண்ணலன்னா அப்புறம் எதை வச்சு தான் ஒருத்தங்க கல்யாணத்துக்கு தயாரா இருக்காங்கன்னு முடிவு செஞ்சாங்க? ஒரே ஒரு விஷயம்தான், உடம்பு. ஒரு பொண்ணு பருவம் அடைஞ்சிட்டா, அதாவது பிசிக்கலி மெச்சூர் ஆயிட்டா, அவங்க கல்யாணத்துக்கு ரெடின்னு அர்த்தம். அவ்வளோதான் அவங்களோட சிம்பிள் லாஜிக்.
ஓகே, வயசு ஒரு கணக்கு இல்ல, பருவமடைஞ்சா கல்யாணம், அது வரைக்கும் சரி. ஆனா ஏன் அவ்ளோ சீக்கிரம்? இதுக்கு பின்னாடி ரொம்பவே கொடூரமான 3 காரணங்கள் இருக்கு. நம்ம உயிர் வாழ்றதோட சம்பந்தப்பட்ட காரணங்கள். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். முதல் காரணம் நம்மள அப்படியே உறைய வைக்கும் சராசரி ஆயுட்காலம். இன்னைக்கு நாம 70-80 வயசு வரைக்கும் வாழ்றோம். ஆனா அப்போ சராசரியா ஒருத்தர் 30ல இருந்து 40 வயசு வாழ்ந்தாலே அது பெரிய விஷயம். போர், பஞ்சம், நோயின்னு வாழ்க்கை ரொம்பவே சின்னது. அதனால இருக்கிற கொஞ்ச காலத்திலேயே குடும்பத்தை ஆரம்பிச்சு வாரிசுகளை உருவாக்க வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருந்தாங்க.
ரெண்டாவது காரணம் பாதுகாப்பு.
ஆனா இது ஒரு கட்டுக்கதை. யோசிச்சு பாருங்க, சட்டம் ஒழுங்கு சரியா இல்லாத, எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாங்கிற ஒரு உலகத்துல ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் ஒரே பாதுகாப்புன்னு தப்பா நம்புனாங்க. அது உண்மையிலே பாதுகாப்பு கொடுத்துச்சாங்கிறது வேற விஷயம். ஆனா அவங்க கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே வழி அது மட்டும். மூணாவது காரணம் ரொம்பவே பச்சையான ஒரு உண்மை, சொத்து மற்றும் கட்டுப்பாடு. ஆமா, பெண்களை கண்ட்ரோல் பண்றதுக்கும் குடும்பத்தோட சொத்து வெளியே போயிடாம பாத்துக்கிறதுக்கும் குழந்தை திருமணம் ஒரு கருவியா பயன்பட்டுச்சு. சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவங்க நம்ம கட்டுப்பாட்டுல இருப்பாங்கிற ஒரு கொடூரமான எண்ணம்.
இப்ப ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். இந்த குழந்தை திருமண விஷயத்துல மதத்தோட பங்கு என்ன? இதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. அதை நம்ம இப்ப தெளிவுபடுத்திக்கலாம்.
இங்க நாம காரணத்துக்கும் நியாயப்படுத்துறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இந்த பழக்கத்தோட உண்மையான காரணம் என்ன? உயிர் வாழ்தல், பாதுகாப்பு, சொத்து, இதெல்லாம் தான். அப்ப மதம் என்ன பண்ணுச்சு? மதம் இந்த பழக்கத்தை உருவாக்கல. ஆனா ஏற்கனவே சமூகத்துல இருந்த இந்த பழக்கத்தை எடுத்து அதுக்கு ஒரு சட்ட வடிவம் கொடுத்து அதை நியாயப்படுத்துச்சு. இந்த ஒரு வரி அதை அழகா சொல்லுது. சமூகம் எதை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சோ அதை அப்படியே கடவுளோட பேர்ல ஒரு சட்டமா மாத்திட்டாங்க. இது கடவுள் சொன்னதுன்னு சொல்லிட்டா அப்புறம் யார் அதை கேள்வி கேட்க முடியும்? அது கேள்வி கேட்க முடியாத ஒன்னா மாறிடுச்சு. சரி, இதுக்கெல்லாம் இதுதான் காரணம்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா ஒரு செயலுக்கு காரணம் இருக்கிறதுனாலேயே அதனால வர்ற விளைவுகளை நம்ம ஏத்துக்க முடியுமா? முடியாது. இந்த பாரம்பரியம்ங்கிற பேர்ல நடந்த கொடுமைக்கு கொடுக்கப்பட்ட உண்மையான விலை என்ன? அதோட மனித துயரங்களை இப்ப பார்க்கலாம்.
இந்த பாதிப்பு பொண்ணுங்களுக்கு மட்டும்னு நாம நினைச்சா அது தப்பு. ஆமா, பொண்ணுங்க உடல் ரீதியா, மன ரீதியா, கல்வி ரீதியா பயங்கரமா பாதிக்கப்பட்டாங்க. ஆனா அதே சமயம் சின்ன பசங்களும் அவங்களோட குழந்தை பருவத்தை இழந்து குடும்பங்கிற பெரிய பாரத்தை சின்ன வயசுலயே தூக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. இது ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய டிராமா. இது பாரம்பரியம் இல்ல, ஒரு பெரும் துயரம்.
சரி, நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. வரலாறு ஒரு சாக்குப்போக்காக முடியுமா? முடியாது. அந்த கோட்டை நாம எங்க வரையணும்னு பார்க்கலாம்.
இப்போ இவ்ளோ விஷயங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட ஒரு கேள்வி. நாம அவங்கள ஜட்ஜ் பண்ணலாமா? நம்மளோட இன்றைய அறிவை வச்சு அன்னைக்கு வாழ்ந்தவங்கள நம்ம தப்பு சொல்லலாமா? இதுக்கு பதில் இந்த வரியில இருக்கு. நாம கண்டிப்பா அந்த காலத்தோட கஷ்டமான சூழலை புரிஞ்சுக்கணும், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அந்த புரிதலை ஒரு கேடயமா வச்சுக்கிட்டு இன்னைக்கு நடக்கிற தப்புகளுக்கு அதை ஒரு சாக்கா நாம எப்பவுமே சொல்லக்கூடாது. சிம்பிளா சொல்லணும்னா, அன்னைக்கு அது அவங்க உயிர் பிழைக்கிறதுக்கு செஞ்ச ஒரு கொடூரமான தேவையா இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்மகிட்ட அறிவு இருக்கு, சட்டம் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. இப்ப அது மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம், அவ்வளவுதான்.
வரலாற்றை புரிஞ்சுக்கோங்க, ஆனா அதுல நடந்த தப்ப மறுபடியும் செஞ்சிராதீங்க. இதுதான் நாம இந்த முழு அலசல்ல இருந்தும் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம்.